பெரம்பலூர் அருகே முதல் மனைவிக்கு தெரியாமல் இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட காதல் மன்னனை காதலர் தினத்தில் மகளிர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். மனைவியை விட்டு பிரிந்து சென்று பல பெண்களுடன் லூட்டி அடித்து வந்தவரின் காதல் லீலைக்கு போலீசார் வைத்த எண்டு கார்டின் பின்னணி என்ன?
திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே உள்ள ரங்கநாதபுரத்தைச் சேர்ந்தவர் இருபத்து நான்கு வயதான தினேஷ். ஓட்டுநராக வேலை செய்து வந்த இவர் குடும்பத்துடன் பெரம்பலூர் அருகே உள்ள மேலப்புலியூர் கிராமத்தில் வசித்து வந்தார். இவருக்கும் அதே ஊரைச் சேர்ந்த சௌந்தர்யா என்பவருக்கும் இடையே காதல் ஏற்பட்டு திருமணம் செய்து கொண்டதில் மூன்று வயதில் நவீஷ் என்ற ஆண் குழந்தை உள்ளது. ஆரம்பத்தில் அன்பாக நகர்ந்த இருவரின் குடும்ப வாழ்க்கையில் நாளடைவில் பெரும் விரிசல் விழுந்தது. எதற்கெடுத்தாலும் மாறி மாறி கோபத்தை வெளிக்காட்டி எதிரிகளைப் போல ஒரே வீட்டில் சண்டை போட்டு வந்தனர். அப்படி இப்படி என கருத்து வேறுபாடு ஏற்பட்டதில் கடைசியில் இருவரும் பிரிந்துவிட்டனர். இந்நிலையில்தான் மினிபஸ் ஓட்டி வந்த தினேஷுக்கும் பெரம்பலூர் அருகே உள்ள கல்பாடி கிராமத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவிக்கும் இடையே காதல் மலர்ந்துள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு சௌந்தர்யாவுக்கு தெரியாமல் அப்பெண்ணை தினேஷ் திருமணம் செய்துள்ளார். இதையறிந்த முதல் மனைவி சௌந்தர்யா கணவரை மீட்டுத் தரக் கோரி பெரம்பலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். போலீசார் தினேஷை கைது செய்து விசாரணை நடத்தி பல பகீர் சம்பவங்களை சேகரித்தனர். சௌந்தர்யாவை பிரிந்து சென்னையில் வேலை பார்த்தபோது அங்கும் இதேபோல இரண்டு மூன்று பெண்களை திருமணம் செய்து கொள்வதாக கூறி தினேஷ் ஏமாற்றியுள்ளார். மேலும் பலர் இவரால் ஏமாற்றப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. அது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கருத்து வேறுபாட்டால் மனைவியை பிரிந்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்டவர் மேலும் பல பெண்களை காதலித்து காதல் மன்னனாக வலம் வந்துள்ளார். இந்த நிலையில் தினேஷை கைது செய்த போலீசார் அவரை பெரம்பலூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மனைவியை விட்டு பிரிந்து சென்று பல பெண்களுடன் லூட்டி அடித்து வந்தவரின் காதல் லீலைக்கு போலீசாரை வைத்து எண்டு காடு போட்ட சம்பவம் பெரம்பலூரில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.